Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கம கம்மன்னு எல்லா காய்கறியும் போட்டு கதம்ப சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி ஒரு பக்காவான சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கப்புக்கு ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இதை நல்லா வா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய், இதையெல்லாம் சேர்த்து ஒரு மூணு விசில் குக்கரில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். என்னோடய பருப்பு மூணு விசில் விசில்லையே நல்லா குழஞ்சி வெந்துடும். நீங்கள் உங்கள் பருப்பு எப்படி வேகுமோ அந்த அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஒவ்வொரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வத்தல் வந்து காம்போடு கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்கலாம். எப்போவுமே சாம்பாருக்கு ஒரு காய்கறி ரெண்டு காய்கறின்னு போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி எல்லா காய்கறிகளும் போட்டு செய்யும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் நல்லா வேகட்டும். இதில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு கொதி கொதிக்க விட்டுக்குங்க. எல்லா காயும் வெந்துடுச்சு. பருப்பெல்லாம் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் தூவி இறக்கிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பார் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.